ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தஸ்மை நமோ மதுஜிதங்கிரி சரோஜதத்வ ஞானானுராக மகிமாதிசயாந்தசீம்னே நாதாய நாதமுனயே அத்திர பரத்ர சாபி நித்யம் யதீய சரணௌ சரணம் மதீயம். நம்முடைய சம்பிரதாயம் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம் என்று கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீ வைஷ்ணவ என்ற அந்த சொல்லிலே மூன்று விஷயங்கள் அமைந்திருக்கின்றன. ஸ்ரீ, விஷ்ணு, ஸ்ரீ வைஷ்ணவ. ஸ்ரீ என்பது ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரை குறிக்கும் திருநாமம். ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் ஜகத்துக்கே சுவாமியாயிருக்கும் திருமால் பரமபுருஷன் ஸ்ரீமன் நாராயணன், அந்த எம்பெருமானுடைய திவ்ய பத்னி திவ்ய மகிஷி ஸ்ரீதேவி நாய்ச்சியார் மகாலட்சுமி தாயார். விஷ்ணு என்றால் திருமால் ஸ்ரீமன் நாராயணன் அனைத்திடத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கிறார். ஜெகத்தனைத்தையும் தமக்கு சொத்தாக கொண்டிருக்கிறார். அனைவரையும் தம்முடைய கட்டுப்பாட்டிலே கொண்டிருக்கிறார். ஆகவே விஷ்ணு என்று கொண்டாடப்படுகிறார். ஸ்ரீ விஷ்ணு என்பதினாலே அந்த விஷ்ணுவான எம்பெருமானை விட்டு ஸ்ரீ எனும் இந்த நாய்ச்சியார் ஒரு நாளும் பிரிவதில்லை. அகலகில்லேன் இறையுமென்னு அலர்மேல் மங்கை உரை மார்பனாக அவ்வெம்பெருமான் திகழ்கிறான். நித்யைவேஷா ஜெகன்மாதா விஷ்ணோஸ்ரீ ரணபாயினி என்று விஷ்ணுவான அந்த எம்பெருமானை விட்டு ஒரு நொடியும் பிரியாமல் எப்பொழுதும் பிராட்டி ஸ்ரீதேவி நாய்ச்சியார் அந்த எம்பெருமானோடு சேர்ந்தே இருக்கிறார். ஸ்ரீ வைஷ்ணவ என்றால் இப்படி அந்த பிராட்டியோடு சேர்ந்திருக்கும் அந்த எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் அவரே இந்த ஜகத்துக்கெல்லாம் சுவாமி பரமாத்மா என்பதை நன்கு தெரிந்து கொண்டு ஜீவாத்மா அந்த பரமாத்மாவுக்கே அடிமை என்பதை உணர்ந்து கொண்டிருக்கும் ஞானிகள், ஆச்சாரியர்கள், ஸ்ரீ வைஷ்ணவர்கள். இப்போ இந்த சம்பிரதாயத்திற்கு ஸ்ரீ சம்பிரதாயம் என்றோ ஸ்ரீ விஷ்ணு சம்பிரதாயம் என்றோ பெயர் இல்லாமல் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம் என்று பெயர் இருப்பதினாலே அப்போ இந்த சம்பிரதாயத்திற்கு யார் முக்கியமானவர்கள் என்றால் ஸ்ரீ வைஷ்ணவர்கள். ஆச்சாரியர்களே இந்த சம்பிரதாயத்திலே மிகவும் முக்கியமானவர்கள். அந்த ஆச்சாரியர்கள் மூலமாகத்தான் இந்த சம்பிரதாயம் நன்கு தழைத்து ஓங்கி இன்றளவும் அது சிறப்பாக விளங்கி இருக்கிறது. இனிமேலும் பல நூறாயிரம் ஆண்டுகளுக்கு மேலும் இந்த சம்பிரதாயம் தழைத்து ஓங்கி நிற்கும்னா அது ஆச்சாரியர்களாலே. ஆச்சாரியர்கள் கருணையோடு இந்த சம்பிரதாய அர்த்தங்களையெல்லாம் பலருக்கும் உபதேசித்து உபதேசித்து இன்றளவும் இது நன்றாக வளர்ந்து வந்திருக்கிறது. ஆக இந்த சம்பிரதாயத்திற்கே அடித்தளமாயிருப்பவர்கள் ஆச்சாரியர்கள். ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரை என்று கொண்டாடுகிறோம். ஆச்சாரியர்களுடைய வரிசை வரிசையாக பரம்பரை பரம்பரையாக பல ஆச்சாரியர்கள் அவதரித்து இந்த சம்பிரதாய அர்த்தங்களை பலருக்கும் உபதேசித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆச்சாரியர்களுக்குள்ளே முதல் ஆச்சாரியராக அவதரித்த பெருமை என்பது சுவாமி நாதமுனிகளுக்கே அமைந்திருக்கிறது. இற்றைக்கு ஆயிரத்தி இருநூறு ஒரு ஆண்டுகளுக்கு முன்பாக காட்டுமன்னார் கோயில் திவ்ய க்ஷேத்திரத்திலே ஆனி மாசத்திலே அனுஷ திருநக்ஷத்திரத்தன்று சுவாமி நாதமுனிகள் அவதரித்தார். இன்றைய தினம் சுபமான ஆனி மாசத்து அனுஷ திருநக்ஷத்திரம், சுவாமி நாதமுனிகளுடைய திருநக்ஷத்திர நன்னாள். அனைவருக்கும் ஆச்சாரியருடைய திருநக்ஷத்திர மங்களாசாசனங்கள், வாழ்த்துகள். சுவாமி நாதமுனிகளுடைய இந்த திருவதார நன்னாளை நாம் அனைவரும் சிறப்பாக கொண்டாட வேண்டும். எம்பெருமானுடைய அவதார தினம் ஸ்ரீ ஜெயந்தி, ஸ்ரீராமநவமி, நிருசிம்ம ஜெயந்தி, வராக ஜெயந்தி என்று கொண்டாடுகிறோம். அதைவிட ஆழ்வார்கள் அவதரித்த அந்த திருநக்ஷத்திர தினங்கள் இன்னும் சிறப்பானவை, உயர்ந்தவை. எம்பெருமான் தாம் நேரே அவதரித்திருந்தாலும் இந்த ஜீவாத்மாக்களை திருத்த முடியாமல் கையோய்ந்து போய் ஆழ்வார்களை அவதரிப்பித்தான். அவர்கள் மூலம் திவ்ய பிரபந்தங்களை வெளியிட்டருளினான். அந்த ஆழ்வார்கள்தான் நமக்கு எளிய விதத்திலே, புரியும் விதத்திலே, இனிய தமிழிலே அழகான திவ்ய பிரபந்தங்களை அருளியிருக்கிறார்கள். ஞானிகள், பாமர மக்கள் என்ற வேறுபாடு இல்லாமல் அனைவருக்கும் எம்பெருமானை பற்றின சிறந்த அந்த ஞானம், அறிவை பெறுவதற்கும் மேலே அந்த எம்பெருமானிடத்திலே பக்தியை வளர்த்து கொள்ளுவதற்கும் திவ்ய பிரபந்தங்களே சிறப்பான வழியாக அமைந்திருக்கின்றன. ஆக இத்தகு பெருமை கொண்டிருக்கிற திவ்ய பிரபந்தங்களை அருளி செய்திருக்கும் ஆழ்வார்கள் அவர்கள் அவதரித்த அந்த சுபமான தினங்களை நாம் தெரிந்து கொண்டு ஆதரத்தோடு கொண்டாட வேண்டும். அப்படி ஆழ்வார்கள் இந்த திவ்ய பிரபந்தங்களை அருளி செய்திருந்தாலும் பல நூறு ஆண்டுகளுக்கு பின்னர் அந்த திவ்ய பிரபந்தங்கள் மறைந்தே போயின. ஆழ்வார்களுடைய பெருமைகளோ இந்த அருளிச் செயலினுடைய ஏற்றமோ யாருக்கும் தெரியாமல் மறைந்தே போயின. அந்த சமயத்திலேதான் எம்பெருமான் இனி ஆச்சாரியர்கள் அவதரிக்கட்டும், அவர்கள் மூலமாக இந்த திவ்ய பிரபந்தங்கள் வெளிவரட்டும், திவ்ய பிரபந்தத்தினுடைய ஆழ்ந்த பொருள்களையெல்லாம் ஆச்சாரியர்கள் நன்கு உபதேசிக்கட்டும் என்று எம்பெருமான் சங்கல்பித்தான். அதற்கேற்ப சுவாமி நாதமுனிகள் ஆனி மாசம் அனுஷ திருநக்ஷத்திரத்தன்று அவதரித்தார். அவதரித்து சுவாமி நம்மாழ்வாருடைய பெருமைகளை தெரிந்து கொண்டு நேரே அந்த நம்மாழ்வாரை குறித்து பன்னீராயிரம் முறை கண்ணினன் சிறுத்தாம்பு என்னும் அந்த திவ்ய பிரபந்தத்தை அனுசந்தித்து அதன் மூலமாக நம்மாழ்வாரை நேரே கண்டு சேவித்தார். நம்மாழ்வாருடைய அருளை பெற்றார். பின்னர் நம்மாழ்வார் அத்தனை திவ்ய பிரபந்தங்களையும் கொடுக்க அது அத்தனையும் பெற்றுக்கொண்டு மிகுந்த ஆனந்தத்தோடு அந்த திவ்ய பிரபந்த பாசுரங்களை உலகத்திற்கு வெளிப்படுத்தினார். ஆக ஆச்சாரியர்களுக்குள்ளே முதல் ஆச்சாரியராக இவர் அவதரித்து இவர்தான் இந்த திவ்ய பிரபந்தங்களையெல்லாம் இந்த உலகத்திற்கே வெளிப்படுத்தியிருக்கிறார். அப்படிப்பட்ட பெருமை கொண்டிருப்பதினாலே இந்த நாதமுனிகள் திருவதாரம் செய்த இந்த சுபமான தினத்தை நாம் அன்போடு ஆதரத்தோடு கொண்டாட வேண்டும். நாதமுனிகளுடைய பெருமைகளை நன்கு தெரிந்து கொண்டு தினமுமே அவருடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாட வேண்டும். அப்பிள்ளை எனும் ஆச்சாரியர் நாதமுனிகளுடைய இந்த பெருமைகளையெல்லாம் நன்கு உணர்ந்தவராய் அவருக்கு வாழி திருநாம பாசுரத்தை அருளி செய்திருக்கிறார். வாழி திருநாம பாசுரம் என்றால் அந்த நாதமுனிகளுடைய தனிப்பெருமைகளையெல்லாம் அழகாக விண்ணப்பித்து இப்படி பெருமை கொண்டிருக்கும் நாதமுனிகள் வாழி வாழி வாழி, அவருடைய பெருமைகள் என்றென்றும் இந்த உலகத்திலே சிறப்பாக விளங்கி இருக்க வேண்டும். பல சிஷ்யர்கள், பல ஸ்ரீ வைஷ்ணவர்கள், அடியார்கள் அத்தனை பேரும் இந்த நாதமுனிகளுடைய பெருமைகளை நன்கு உணர்ந்து கொண்டு அவருக்கு பல்லாண்டு பாட வேண்டும். இதுதான் அவருக்கு வாழ்ச்சி என்று கொண்டு இந்த வாழி திருநாம பாசுரத்தை அருளி செய்திருக்கிறார். ஆணிதனில் அனுடத்தில் அவதரித்தான் வாழியே, ஆளவந்தார் குபதேசம் அருளி வைத்தான் வாழியே, பானுதற்கில் கண்டவன் சொல் பல உரைத்தான் வாழியே, பராங்குசனார் சொற்பிரபந்தம் பரிந்து கத்தான் வாழியே, கானமுறத் தாளத்தில் கண்டிசைத்தான் வாழியே, கருணையினால் உபதேச கதியளித்தான் வாழியே, நானிலத்தில் குருவரையை நாட்டினான் வாழியே, நலம் திகழும் நாதமுனி நற்பதங்கள் வாழியே என்று அற்புதமான வாழி திருநாம பாசுரத்தை அப்பிள்ளை எனும் ஆச்சாரியர் அருளிச் செய்திருக்கிறார். இந்த வாழி திருநாம பாசுரத்தை தான் நாம் கடந்த சில தினங்களாக அனுபவித்து கொண்டு வருகிறோம். இந்த வாழி திருநாம பாசுரத்தினுடைய இறுதி பகுதி நலம் திகழும் நாதமுனி நற்பதங்கள் வாழியே. இந்த பாசுரத்திலே இதற்கு முன் வரிகளிலே பல பெருமைகளை வரிசையாக தெரிவித்து கொண்டு வந்தார். இப்போ அத்தனை பெருமைகளையும் கொண்டிருப்பவர் யார், யாருக்கு இத்தனை பெருமைகள் அமைந்திருக்கின்றன என்பதைத்தான் இந்த வரியிலே வெளிப்படுத்துகிறார். நலம் திகழும் நாதமுனி, நாதமுனி என்கிற ஆச்சாரியர், அவருக்குத்தான் இத்தனை பெருமைகள் அமைந்திருக்கின்றன என்பதை இந்த வரியிலே தெரிவிக்கிறார். நாதமுனிகள் எப்படிப்பட்டவர்? நலம் திகழும் நாதமுனி. நலம் என்றால் நன்மைகள், நற்பண்புகள், அனைத்து நற்பண்புகளுக்கும் ஒரே இருப்பிடமாக சுவாமி நாதமுனிகள் திகழ்கிறார். அதைத்தான் நலம் திகழும். அந்த நாதமுனிகளுடைய திருமேனியை சேவிக்கும் பொழுதே அனைத்து பண்புகள் நற்பண்புகளுக்கும் ஒரே உருவம் இவர் என்று நாம் புரிந்து கொள்ளலாமாம். இன்றைக்கும் காட்டுமன்னார் கோயில் திவ்ய க்ஷேத்திரத்திலே சுவாமி நாதமுனிகளுடைய அர்ச்சா திருமேனியை நாம் கண்டு சேவிக்கலாம். அந்த திவ்ய க்ஷேத்திரத்திலே திருநக்ஷத்திர மகோத்சவம் பத்து தினங்கள் ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இன்றைய தினம் சாற்றுமறை தினம், சுவாமி நாதமுனிகளுடைய திருநக்ஷத்திர தினம். அதனாலே அந்த ஸ்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ அழகிய மன்னனார் என்னும் அந்த எம்பெருமான் சிறந்த கருட வாகனத்திலே புறப்பாடு கண்டருளுகிறார். நாதமுனிகளுக்காக மிக்க அன்போடு மையலோடு கருடாரூடனாக அவ்வெம்பெருமான் சேவையளிக்கிறார். நாதமுனிகளும் அந்த எம்பெருமானை கண்டு சேவித்து பல்லாண்டு பாடுகிறார். வீதியார புறப்பாடு முடிந்த பின்னர் சுவாமி நாதமுனிகள் கைத்தலத்திலே புறப்பட்டு ஒவ்வொரு சந்நிதியாக சென்று எம்பெருமான், பிராட்டி, ஆண்டாள் நாச்சியார் மற்ற ஆழ்வார்கள் அனைவரையும் சேவித்து பல்லாண்டு பாடுகிறார். மங்களாசாசன உற்சவம். பின்னர் மதிய பொழுதிலே அற்புதமான திருமஞ்சன உற்சவம் நடைபெறுகிறது. ஸ்ரீ அழகிய மன்னனார் ஸ்ரீதேவி பூதேவி நாய்ச்சிமார்களோடு திருமஞ்சன வீதியிலே எழுந்தருளியிருப்பார். அவருக்கு அருகே சுவாமி நாதமுனிகள் தம்முடைய திருப்பேரனாரான ஆளவந்தாரோடு சேர்த்தியாக எழுந்தருளியிருப்பார். அனைவருக்கும் திருமஞ்சனம் நடைபெறுகிறது. சந்தனகாப்பு திருமஞ்சனத்தின் பொழுது சஹசிரதாரை திருமஞ்சனம் நடைபெறும்.
பின்னர் எம்பெருமான் திவ்ய பீதாம்பரம் பட்டாடைகளையெல்லாம் சாத்திக் கொள்ளுகிறார். எம்பெருமான் சாத்திக் களைந்த அந்த உயர்ந்த பீதகவாடை வஸ்திரங்களை நாதமுனிகளும் ஆளவந்தாரும் சாத்திக் கொள்ளுகிறார்கள். பின்னர் திருமண்காப்பு உற்சவம் நடைபெறுகிறது. நாதமுனிகளும் ஆளவந்தாரும் திருமண்காப்பு சாத்திக் கொள்ளுகிறார்கள். அந்த சமயத்திலே திவ்ய பிரபந்த அனுசந்தானம், திவ்ய பிரபந்தங்கள் சேவிக்கப்படுகிறது. பின்னர் சாற்றுமுறை நடைபெறும். இப்படி சிறப்பாக இந்த உற்சவத்தை கண்டருளும் சுவாமி நாதமுனிகளுடைய அர்ச்சா திருமேனியை சேவித்தாலே எண்ணிறந்த கல்யாண குணங்களுக்கு இருப்பிடமானவர் என்பதை நன்கு உணரலாம். நாதமுனிகள் தம்முடைய அர்ச்சா நிலையிலே பத்மாசனத்திலே வீற்றிருக்கும் நிலையிலே சேவை சாதிக்கிறார். தம்முடைய இரண்டு திருவடிகளையும் மடித்து கொண்டு பத்மாசனத்திலே அமர்ந்திருக்கிறார். உயர்ந்த ஒளி பொருந்திய திருமுகம், அந்த திருமுகத்தினுடைய காந்தி, தேஜஸ், பிரகாசம் அது அவருடைய சிறந்த ஒப்பற்ற ஞானத்தை வெளிப்படுத்துகிறது. அழகான கூர்மையான திருக்கண்கள், தாமரை போன்ற அந்த திருக்கண்களோடு சேவை சாதிக்கிறார். எத்தனைக்கெத்தனை ஞானமோ அத்தனைக்கத்தனை இந்த உலகத்தவர்களிடத்திலே கருணை, கனிவு, இவர்களிடத்திலே இரக்கம், அதை வெளிப்படுத்துகின்ற கருணை ததும்புகின்ற அழகான திருக்கண்களோடு, கோளநீள் கொடிமூக்கோடு, புன் சிரிப்போடு, அழகிய திரு அதரங்களோடு சேவை சாதிக்கிறார். அகன்று விஷாலமாயிருக்கிற திருமார்பின் அழகை அனுபவிக்கலாம். அதற்கு நடுவே திவ்யமான உபவீதம் பூணூலை சாத்திக் கொண்டிருக்கிறார். வலது திருக்கையாலே உபதேசத்தை வழங்கிக் கொண்டிருக்கிறார். உபதேச முத்திரையோடு சேவை சாதிக்கிறார். இடது திருக்கையை சற்று வளைத்து தம்முடைய மடி மீது வைத்துக் கொண்டிருக்கிறார். நாதமுனிகளுடைய அந்த அர்ச்சா திருமேனியில பின்பக்கம் போய் சேவித்தால் அவருடைய திருமுடி சிகையினுடைய அழகை சேவிக்கலாம். அவருடைய அகன்று சிவந்திருக்கிற திருமுதுகினுடைய அழகை சேவித்து அனுபவிக்கலாம். இப்படி முன்னிலும் பின்னிலும் முழுவதுமாக அந்த அழகு அத்தனை குணங்களையும் நன்கு வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிற ஆச்சரியமான திருமேனி. இதையே நலம் திகழும் நாதமுனி என்று தெரிவிப்பதாக கொள்ளலாம். நலம் என்பதினாலே திருமேனி அழகு குணங்கள், ரூப குணங்கள், நாதமுனிகளுடைய அந்த திருமேனியிலே அமைந்திருக்கிற அழகு அந்த குணங்களெல்லாம் நலம் என்று சொல்லி இதெல்லாம் நன்கு பிரகாசிக்கிற ஆச்சரியமான திருமேனி கொண்டிருப்பவர் சுவாமி நாதமுனிகள். மேலே நலம் என்றால் ஆத்ம குணங்கள், அஹிம்சை கடைப்பிடித்தல், சத்தியமே பேசுதல், அனைவரிடத்திலும் அன்போடு இருத்தல், சாஸ்திரங்களிலே மிகுந்த நம்பிக்கையோடு இருத்தல், புலன்கள் இந்திரியங்களை கட்டுப்படுத்துதல், இப்படி எத்தனையோ குணங்கள் அமைந்திருக்கின்றனவே. இந்த ஆத்ம குணங்கள் அனைத்திற்கும் ஒரே இருப்பிடமானவர். இத்தனை குணங்களும் நன்கு பிரகாசிக்கும்படியாய் சுவாமி நாதமுனிகள் அமைந்திருக்கிறார் என்று கொள்ளலாம். இந்த ஆத்ம குணங்களுக்கெல்லாம் தலையான முக்கியமான குணங்கள் எவைனா அது எம்பெருமானை பற்றின தெளிவான ஞானம், எம்பெருமானிடத்திலே அளவு கடந்த பக்தி, உலக விஷயங்களிலே வெறுப்பு, வைராக்கியம். இந்த மூன்று குணங்கள் ரொம்ப முக்கியமானவை. இது முதலான மற்ற அனைத்து குணங்களுக்கும் ஒரே இருப்பிடமாக சுவாமி நாதமுனிகள் திகழ்கிறார். அதைத்தான் யாமுனாச்சாரியர் ஸ்தோத்திர ரத்னத்திலே முதல் மூன்று ஸ்லோகங்களிலே நாதமுனிகளுடைய ஞானம், பக்தி, வைராக்கியத்தை தான் கொண்டாடுகிறார். நமோ அச்சிந்திய அத்புத அக்லிஷ்ட ஞான வைராக்கிய ராசையே.
நாதமுனிகள் என்பவர் யாருன்னா ஒரு குவியலாக இருக்கிறாராம். அனைத்து நற்பண்புகள் கல்யாண குணங்களுக்கும் ஒரே இருப்பிடமானவர். அத்தனை குணங்களையும் ஒன்றாக குவித்தால் அவர்தான் நாதமுனிகள். அந்த குணங்களுக்குள்ளே முக்கியமான குணங்கள் எவை என்றால் அது எம்பெருமான பற்றின தெளிவான ஞானம். நாதமுனிகளுடைய அந்த ஞானம் எப்படி இருக்கிறதுன்னா அச்சிந்திய அத்புத அக்ளிஷ்ட. அச்சிந்தியம்னா இப்படிப்பட்ட ஞானம் என்று நம்முடைய மனதாலே சிந்தித்து கூட அறிய முடியாது. மற்றவர்களோடு ஒப்பிட்டு இதோ இவரைப் போலே இவருக்கு இவ்வளவு ஞானம் இருக்கிறது என்றும் கூற முடியாது. அச்சிந்திய. அத்புத என்றால் அளவு கடந்ததாய், இவ்வளவுன்னு ஒரு வரைமுறைக்கு உட்படுத்தவே முடியாத அளவிற்கு எல்லை கடந்த ஞானம். எம்பெருமான் எப்படி ஆச்சரியமானவரோ, ஒரு எல்லைக்கு உட்படாதவரோ, அப்படிப்பட்ட அந்த எம்பெருமானை பற்றின ஞானம் ஆகையினாலே சுவாமி நாதமுனிகளுடைய அந்த ஞானத்திற்கும் ஒரு அளவு சொல்ல முடியாது. மிகவும் ஆச்சரியமான ஞானத்தோடு விளங்குபவர். அக்ளிஷ்ட என்றால் இப்படி இந்த சீரிய ஞானத்தை மிகவும் சிரமப்பட்டு அவர் சம்பாதித்தாரா என்றால் எந்த சிரமமும் இல்லாமல் நாதமுனிகள் நம்மாழ்வாருடைய அருளாலே இந்த சிறந்த ஞானத்தை பெற்றிருக்கிறார். ஆழ்வார்கள் எம்பெருமானுடைய அருளாலே மயர்வர மதிநலம் அருளப் பெற்றவர்கள், சிறந்த அந்த ஒப்பற்ற ஞானத்தை பெற்றார்கள். இப்ப நம்மாழ்வாருடைய அருளாலேயே நாதமுனிகள் இந்த சிறந்த ஒப்பற்ற ஞானத்தை பெற்றிருக்கிறார். அதுவன்னோ ஏற்றமுடையது. ஆக அத்தகு பெருமை கொண்டிருக்கிற சுவாமி நாதமுனிகள் அச்சிந்திய அத்புத அக்ளிஷ்ட ஞான வைராக்கிய ராசையே. எம்பெருமான் விஷயத்திலே எத்தனைக்கெத்தனை ஒப்பற்ற சிறந்த ஞானமோ அத்தனைக்கத்தனை உலக விஷயங்களிலே வெறுப்பு வைராக்கியம். ஆக ஞான வைராக்கிய ராசையே. அகாத பகவத் பக்தி சிந்தவே, ஆழம் காண மாட்டாத சிறந்த காதல் அன்பு, கண்மூடித்தனமான காதல் அன்பு எம்பெருமான் விஷயத்திலே, எம்பெருமானுடைய அடியவர்கள் விஷயத்திலே. ஆக இப்படி ஞான பக்தி வைராக்கியங்கள் இது முதலான அனைத்து கல்யாண குணங்களுக்கும் ஒரே இருப்பிடமாக நாதமுனிகள் திகழ்கிறார். ஆக இதையே நலம் திகழும் நாதமுனி என்று குறிப்பிடுவதாக கொள்ளலாம். அல்லது இந்த வாழி திருநாம பாசுரத்திலே இதற்கு முன் வரிகளிலே கூறப்பட்டிருக்கிற பெருமைகள் தன்மைகள் அதையே நலமாக கொண்டு இத்தனை பெருமைகளோடு திகழ்பவர் சுவாமி நாதமுனிகள். ஆனி மாசத்திலே அனுஷ திருநட்சத்திரத்தன்று இந்த பூமியினுடைய வெப்பத்தை தணிக்குமா போலே சிறந்த அந்த எம்பெருமானுடைய அருள் மழை அதாகவே இந்த பூமியிலே அவதரித்தவர் சுவாமி நாதமுனிகள். ஆளவந்தாருக்கு உபதேசம் அருளி வைத்த நலம். தமக்கு ஒரு பேரன் பிறப்பார் என்றும் அவருக்கு யமுனைத்துறைவன் என்று திருநாமம் இட வேண்டும் என்றும் அவர் ஆளவந்தாராக சிறந்த பெருமை கொள்வார் என்பதையும் மேலே அவருக்கு இந்த தரிசன அர்த்தங்கள் சம்பிரதாய அர்த்தங்களையெல்லாம் உபதேசிக்க வேண்டும் என்று இப்படி உபதேசங்களையெல்லாம் அருளி செய்து போந்தார். இப்படிப்பட்ட பெருமை நாதமுனிகளுக்கன்னோ அமைந்திருக்கிறது. பானு தெற்கில் கண்டவன் சொல் பல உரைத்தார். பானு தெற்கில் கண்டவர் மதுரகவியாழ்வார், வகுலபூஷண பாஸ்கரர். நம்மாழ்வாராகிற சூரியனை கண்டு சேவித்து அந்த நம்மாழ்வாருடைய பெருமைகளையெல்லாம் அற்புதமாக கண்ணினன் சிறுத்தாம்பிலே விவரித்தார். அந்த கண்ணினன் சிறுத்தாம்புங்கிற அந்த திவ்ய பிரபந்த பாசுரங்களை பன்னீராயிரம் முறை அனுசந்தித்து அந்த நம்மாழ்வாரிடத்துல மிகுந்த பக்தியோடு அந்த நம்மாழ்வாரை தியானித்தார், நம்மாழ்வாரை கண்டு சேவித்தார் சுவாமி நாதமுனிகள். அடுத்து பராங்குஷனார் சொல் பிரபந்தம் பரிந்து கற்றிருக்கிற நன்மை. சுவாமி நம்மாழ்வார் திவ்ய பிரபந்தங்களையெல்லாம் அருளி செய்ய அதை ரொம்ப ஆர்வத்தோடு பக்தியோடு கற்றுக்கொண்டார். ஒரு தடவையிலேயே அத்தனை திவ்ய பிரபந்தங்களையும் தம்முடைய மனதிலே இருத்தி கொண்டு அதை தம்முடைய சிஷ்யர்களுக்கு உபதேசித்து இது வழி வழியாக இனி அனைவருக்கும் உபதேசிக்க வேண்டும் என்பதை ஏற்படுத்தினார். ஆக இப்படிப்பட்ட பெருமை நாதமுனிகளுக்கு அமைந்திருக்கிறது. அடுத்து கானமுற தாளத்தில் கண்டிசைத்த பெருமை. திவ்ய பிரபந்தங்களுக்கு அமைந்திருக்கிற அந்த பண் இசை ராகம் அதை நன்கு வெளிப்படுத்தினார். இசையோடு இந்த பாசுரங்களையெல்லாம் நன்கு பாடினார். தம்முடைய சிஷ்யர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். முக்கியமாக தம்முடைய மருமக்கள் கீழையகத்தாழ்வான் மேலையகத்தாழ்வான் அவர்களுக்கு இசையோடு இந்த பாசுரங்களை சொல்லிக் கொடுத்து அரையர்களாக நியமித்து இனி திவ்ய தேசங்களிலே எம்பெருமானுக்கு முன்னாடி இந்த பாசுரங்கள் இசையோடு விண்ணப்பிக்க வேண்டும் என்பதையும் ஏற்படுத்தினார். கருணையினால் உபதேச கதியளித்த பெருமை. ஆச்சாரியர்கள் திவ்ய பிரபந்தங்களை இந்த உலகத்தவர்களுக்கு தம்முடைய கருணையாலே உபதேசிக்க வேண்டும். அந்த சிஷ்யர்களிடத்துல சாஸ்திரங்களிலே கூறப்பட்டிருக்கிற அந்த தகுதிகள் இருக்கின்றதா என்று பாராமல் உண்மையான விருப்பம் இருக்கிறதா, ஆசை இருக்கிறதா என்பதை பார்த்து எப்படி ஆழ்வார்கள் தம்முடைய கருணையாலே இந்த திவ்ய பிரபந்தங்களை உலகத்தவர்களுடைய நன்மைக்காக உபதேசித்தனரோ வெளியிட்டனரோ அதே போல ஆச்சாரியர்களும் மிகுந்த கருணையோடு இந்த உபதேசங்களை அருள வேண்டும், திவ்ய பிரபந்த அர்த்தங்களை அனைவருக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதை ஏற்படுத்தினார். அடுத்து நானிலத்தில் குருவரையை நாட்டின பெருமை. சரி, இந்த உபதேசங்களை அருள வேண்டும்னு சொன்னால் அதற்கு சம்பிரதாயத்திலே ஸ்ரீ வைஷ்ணவ குருக்கள் ஆச்சாரியர்கள் வரிசையாக அடுத்தடுத்து இருந்து இந்த சம்பிரதாயத்தை நன்கு நடத்த வேண்டுமே, அதற்காக இந்த குரு பரம்பரையை நன்கு நாட்டினார். சுவாமி நம்மாழ்வாரிடத்திலிருந்து அத்தனை அர்த்தங்களையும் உபதேசமாக பெற்று தமக்கு பின்னர் உய்யக்கொண்டார் எனும் ஆச்சாரியர் இருந்து இந்த சம்பிரதாயத்தை வழிநடத்துவார். பின்னர் மணக்கால் நம்பி, அவருக்கு பின்னே யமுனைத்துறைவன் என்று தம்முடைய திருப்பேரனார் அவர் ஆளவந்தாருங்கிற சிறப்பு பெயரை பெற்று இந்த சம்பிரதாயத்தை நன்கு வளர்ப்பார். பின்னர் பவிஷ்யதாச்சாரியன் சுவாமி ராமானுசரே அவதரித்து இனி இந்த சம்பிரதாயத்தை நன்கு தழைத்தோங்கும்படி செய்வார். அந்த ராமானுசருடைய சம்பந்தத்தினாலே தான் அனைவருக்கும் வாழ்ச்சி என்பதையெல்லாம் சுவாமி நாதமுனிகள் நன்கு வெளிப்படுத்தினார். ஆக இப்படிப்பட்ட எண்ணிறந்த பெருமைகள் நன்மைகள் விளங்கக்கூடிய சுவாமி நாதமுனிகள் நலம் திகழும் நாதமுனி என்று கொண்டாடப்படுகிறார். அப்படிப்பட்ட நாதமுனிகளுடைய நற்பதங்கள் அழகான அந்த இரண்டு திருவடி தாமரைகள்.
நற்பதங்கள் என்பதினாலே மிகுந்த இனிமை அழகு கொண்டிருக்கும் திருவடிகள், அதே சமயத்தில் சிறந்த தூய்மை விளங்கக்கூடிய திருவடிகள். இந்த திருவடிகளை பற்றினால் நம்முடைய குற்றங்கள் தோஷங்கள் களையப்பெறும், நமக்கு தூய்மை வந்து சேரும். அந்த திருவடிகள் தூய்மையோடு இருப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த திருவடிகளை பற்றுபவர்களுக்கெல்லாம் தூய்மையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய சிறந்த திருவடிகள். சரி, தூய்மையை கொடுக்கும், பின்னர் நாம் அனுபவிப்பதற்கு வேறெங்காவது செல்ல வேண்டுமானா மிகுந்த அழகு, இனிமை, போக்கியம், சிறந்த தாமரைப்பூவை ஒத்திருக்கிற அழகான அந்த திருவடி தாமரைகளையே எப்பொழுதும் நம்முடைய தலை சென்னியாலே தரித்து அதை நம்முடைய சென்னிக்கு அலங்காரமாக சூட்டி நாம் மகிழலாம், அனுபவிக்கலாம். ஆக நம்முடைய அனுபவத்திற்கும் அதே திருவடிகள், நம்முடைய தோஷங்கள் குற்றங்கள் களையப்பெறுவதற்கும் அதே திருவடிகள். அப்படிப்பட்ட சிறந்த அந்த திருவடி தாமரைகளை பற்றினால் நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். அதைத்தான் நலம் திகழும் நாதமுனி நற்பதங்கள். அப்படிப்பட்ட அந்த திருவடி தாமரைகளோடு விளங்கக்கூடிய நாதமுனிகளை பற்றி அந்த நாதமுனிகளுக்கு எல்லா விதமான தொண்டுகளையும் செய்ய வேண்டும். முக்கியமாக பல்லாண்டு பாட வேண்டும். நாதமுனிகளுடைய பெருமைகள் எண்ணிறந்தவை. அத்தனை பெருமைகளையும் நம்மால் அறிந்து கொள்ள முடியுமானா முடியாது. அப்படி இருப்பினும் நாம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அறிந்து கொண்டு அதை நம்முடைய வாக்காலே பேசி அனுபவிக்க வேண்டும். பலருக்கும் நாதமுனிகளுடைய பெருமைகளை எடுத்து கூறி அந்த நாதமுனிகளுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாட வேண்டும். வாழி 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 என்று அந்த நாதமுனிகளுடைய பெருமைகள் இந்த உலகத்திலே சிறப்பாக விளங்கி இருக்க வேண்டும். இதையே அப்பிள்ளை எனும் ஆச்சாரியர் விரும்பி நாதமுனிகளுக்கு வாழித்திருநாம பாசுரத்தை சமர்ப்பித்திருக்கிறார். நாமும் அந்த வாழித்திருநாம பாசுரத்தை சேவித்து நாதமுனிகளுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுவோம். அனைத்து கைங்கரியங்களையும் செய்வோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். நாதமுனிகள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.